ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா ஈரோடு மாவட்டம் பழையபாளையம் கணபதி நகரில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு மற்றும் தெற்கு பார்த்த கார்னர் சைட் இது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல சைட் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்துட்டு ரோட் பேஸ்க்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு நல்ல ஏற்ற இடம். மொத்தம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.